அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு மாணவர்களும் சொல்வதற்கு நிறைய இருந்தாலும் ரொம்ப அற்புதமான முறையில் இந்த மஜ்லிஸுடைய அழகாக ரொம்ப அற்புதமாக மனம் விட்டு பேசினாங்க ஒன்னா சும்ரா மாணவர்கள். இன்ஷா அல்லாஹ் தற்போது நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்கள் மாணவர்களிடத்தில் மனம் விட்டு இன்ஷா அல்லாஹ் பேசுவாங்க. ஒவ்வொருவரும் ரொம்ப ஆக்டிவாக இன்ஷா அல்லாஹ் இருந்து அவருடைய பேச்சை கேட்போம் இன்ஷா அல்லாஹ்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. சங்கைக்கும் மிக்க மேன்மைக்கும் உரிய கம்பம் அத்தாய் அரபிக் அண்ட் பிஓ ட்ரைனிங் அகாடமியினுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அப்சலுல் உலமா தாரிக் அஹ்மது ஆலிம் பிலாலி அத்தாயி அவர்களே, சங்கைக்குரிய பேராசிரியர் பெருந்தகைகள் மௌலானா மௌலவி முகமது அக்ரம் அத்தாயி அவர்களே, மௌலானா மௌலவி முகமது யாசிர் அத்தாயி அவர்களே, சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை, உங்கள் அனைவர்களுக்கும் இதயம் கனிந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒன்னா சுமராவிலிருந்து இந்த வருஷம் முடிக்க இருக்கிற மாணவ கண்மணிகளுடைய அத்தனை பேர்களுடைய பேச்சுகளையுமே கேட்குற ஒரு வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். பேசின எல்லாருமே ரொம்ப அழகாக பேசினாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்னா சுமராவிலிருந்து கடைசி வருஷம் வரைக்கும் அந்த அச்சம் இல்லாமல், பயம் இல்லாமல், மனசில் பட்டதை, யதார்த்தத்தை, இந்த கல்லூரியை பற்றி நான் புரிந்து கொண்டதை, உஸ்தாத் எப்படி எங்களை கொண்டு போகிறாங்கன்ற அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக அவங்க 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 பாணியில் சொன்ன விதம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருடைய பேச்சையும் கேட்டுன்ற ஒரு மன நிறைவும் அல்ஹம்துலில்லாஹ் இருந்தது. பேச்சு ரொம்ப ஒவ்வொருத்தருமே எல்லாத்தையுமே தனித்தனியாக சொல்கிற அளவுக்கு பிள்ளைங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. இப்போ கோயம்புத்தூர் சஃப்வான் பேசும்போதெல்லாம் அவருடைய குரல் ஒரு பெரிய பேச்சாளர் பின்னால் எப்படி இருப்பாங்க, சபீர் அலி அஸ்தோ அல்லது சதீதுதீன் பாக்கவியோ அல்லது அபு தாஹிர் பாக்கவியோ, இந்த மாதிரி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கற்பனை தோற்றம், ஹைட்டு, அந்த குரல் வளம் அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ரசனையாக இருந்துச்சு. இப்போயுமே இப்படி இருக்கிறாங்களே, இவங்க ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்படி ஒவ்வொருத்தருடைய இது. இப்போ நான்லாம் எஸ் அப்துல் ரஹ்மான்லாம் பிறந்ததுலேருந்து பார்க்குறேன். அவர் கிட்டத்தட்ட அவர் சொன்னார், மற்ற மர்சாக்களை விட இந்த மர்சா சாப்பாட்டில் டாப்புன்னு சொன்னார். சும்மா சொல்லலை, ஏற்கனவே ஹிப்ஸில் இருந்திருக்காரு, ஈசிஆரில் இருந்திருக்காரு, ஓஎம்ஆரில் இருந்திருக்காரு.
எல்லாமே சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் என்ன செஞ்சார், கம்பத்துக்கே வந்தார். அதனால் அவர் சொன்னதெல்லாம் வந்து ஒரு உண்மையான கருத்து தான் அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் மாணவ கண்மணிகளாகவும் இருக்கிறாங்க. தோற்றத்தில் ரொம்ப அழகான தோற்றத்தில் ஹாஃப்ஸா, அதுமாரி அர்ஷது, இலியாசு, முஸ்தாக்கு, இவங்க தோற்றம்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் முடித்த பிறகு எப்படி இருப்பாங்கன்ற அந்த கற்பனையை நம்மளால் வந்து விளங்க முடியுச்சு. இந்த கல்லூரி வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் என்பதற்குண்டான பெரிய அடையாளமே வந்து இலியாஸ்லாம் தன்னுடைய கூட பிறந்த தம்பியவே என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த கல்லூரியில் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாருன்னா தான் சக்ஸஸ்ன்னு உணர போய் தான் அல்ஹம்துலில்லாஹ் தன்னுடைய சகோதரரை கொண்டு வந்து அல்ஹம்துலில்லாஹ் சேர்த்துருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ். சங்கிக்குரிய மாணவ கண்மணிகளை எல்லாருமே ரொம்ப அழகாக நிறைவாக ரொம்ப அழகாக நீங்கள் பேசுனீங்க. அக்ரம் உஸ்தாதுடைய உழைப்பும் அதே போன்று வந்து யாசிர் உஸ்தாது உங்களுக்காக இருக்கிற அந்த சப்போர்ட்டும், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸு மேல் சும்பரா மாணவர்கள் எவ்வளோ உதவியாக இருக்கிறாங்கன்ற செய்திகளை ரொம்ப அழகாக மாணவ கண்மணிகள் நீங்கள் சொன்னீங்க. எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக தாரிக் உஸ்தாத் எவ்வளோ நேரம் அந்த கல்லூரியில் இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் பாடுபடுறாங்க, தன்னுடைய சொந்த விஷயங்களை எதையும் பற்றி பேசாமல் கல்லூரியும் மாணவர்களுடைய நலனையே நோக்கமாக கொண்டு என்ன செய்கிறாங்க, கொண்டு போகிறாங்கன்ற செய்தியெல்லாம் ரொம்ப அழகாக அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க. சங்கைக்குரிய மாணவ கண்மணிகள், அல்லாஹ் கொடுத்த பெரிய வாய்ப்பு. இப்போ நீங்கள் மாணவர்களாக இருக்கிற பருவத்திலேயே பொதுவாக இந்த ஓதுற பருவத்தில் ஒரு வகையான இந்த மார்க்கத்தின் பேரில் ஒரு வெறுப்பு இருக்கும், அல்லது ஒரு பிரியம் இல்லாமல் ஒரு தன்மை இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து தொழுகையை ரசிச்சிங்க. நான் வந்த பிறகு தான் நிறைய ஓத நான் கற்றுக்கிட்டேன், 3 சூறா தான் எனக்கு தெரியும், இப்போ நான் வந்து 1.5 ஜூஸை நான் மனப்பாடம் பண்ணியிருக்கிறேன் என்ற மாதிரி செய்திகள்லாம் வந்து மனசை ரொம்ப கவர்ற மாதிரி இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையில் ஓதுற காலத்திலேயே நீங்கள் இவ்வளோ பேணுதலாக, இவ்வளோ பிரியமாக, இவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் இருக்கிறத பார்க்கும்போது முடித்த பிறகு இந்த தீன் எப்படி சிறப்பாக ஹயாத்தாகும் அப்படின்னு நினைக்கும் பொழுது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ தௌஃபீக்கெல்லாம் பார்த்தா எனக்கு எப்போவுமே வரும்போது ஒரு குழப்பம் இருக்கும். இனாம்குளத்தூர் பாபாவுடைய பேரனும் அப்துல் ரஹ்மானுடைய முகச்சாடையும் தௌஃபீக்குடைய முகச்சாடையுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். நான் சில நேரங்களில் அப்துல் ரஹ்மான் நினச்சி தௌஃபீக்கிட்ட பேசுகிறது உண்டு, தௌஃபீக்கை நினச்சி அப்துல் ரஹ்மான்கிட்ட பேசின சம்பவங்கள்லாம் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த கல்லூரியை கொடுத்த பெரிய பாக்கியம். சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை, நம்ம வீடுகளில் கிடைக்காத ஒழுக்கம், வீடுகளில் கிடைக்காத பயிற்சி, வீடுகளில் கொடுக்க முடியாத சில நன்மைகள் வந்து அல்லாஹ் அந்த கல்லூரியின் மூலமாக தான் நமக்கு தருவான். நீங்கள் வாழ்கிறது 70, 80, 90 வயசு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வாழ்வீங்க. அதில் நீங்கள் ஓதுகின்ற இந்த 5 வருஷம் 7 வருஷத்தை கழிச்சா மீதமுண்டான 83 வருஷம் வந்து நீங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறீங்க. நம்ம ஒன்றும் முழு ஆயில வந்து இந்த கல்விக்காக செலவழிக்கலை. அல்லாஹ்வுடைய கிருபையில் 90 வயசு குறைஞ்சபட்சம் நீங்கள் வாழ்வீங்கன்னு சொன்னால் 7 வருஷம் இந்த கல்லூரியில் இருந்தீங்க அல்லது 5 வருஷம் இந்த கல்லூரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா 85 வருஷம் நீங்கள் வீட்டில் தான் அல்ஹம்துலில்லாஹ் இருக்க போகிறீங்க. சரி, இந்த 5 வருஷம் 7 வருஷமும் வந்து அல்லாஹ்வுக்காக என்ன நான் அர்ப்பணிச்சிட்டேன் அப்படின்னு இல்லை, நம்ம சுயநலமாக தான் இருக்கிறோம். இந்த 7 வருஷத்தில் 9th college வரைக்கும் நம்ம படிச்சிடுறோம். 1ஆம் சுமராலேருந்து 7ஆம் சுமரா வரைக்கும் மார்க்கத்தை நம்ம கற்றுக்கிறோம், ஒழுக்கங்களை கற்றுக்கிறோம், சகிப்புத்தன்மையை நம்ம கற்றுக்கிறோம், எப்படி நம்ம விட்டு கொடுத்து வாழணுன்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பரந்த பரவலான பல மாணவ கண்மணிகளோடு, பல மாவட்டங்களை சார்ந்த பிள்ளைங்களோடு எப்படி நம்ம வந்து அன்பா, அனுசரணையாக, பாசமாக, பிரியமாக இருக்கணும் என்பன போன்ற நிறைய விஷயங்களை வந்து நம்ம இங்கே கற்றுக்கிறோம். இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் பெரியார்களாக ஜொலித்தார்களோ, இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் பெரும்பெரும் அறிஞர்களாக கருதப்பட்டாங்களோ, இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் இறைநேசர்களாக போற்றப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ, இவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மதரசாவில் ஓதுனவர்களாகவே அவங்க இருப்பாங்க. எவ்வளோ முஃபஸிரிங்களை பற்றி நீங்கள் கேள்விப்படுறீங்க, எவ்வளோ இந்த ஹதீஸ்களை வல்லுநர்களை பற்றி நீங்கள் கேள்விப்படுறீங்க, ஃபிக்குகளை உச்சகட்டத்தை அடைஞ்ச எவ்வளோ பெரிய ஆட்களை நம்ம கேள்விப்படுறோம், எவ்வளோ இறைநேசர்களுடைய வரலாறுகளை பார்க்குறோம். இவங்க அவ்வளோ பேருடைய வரலாறையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து மதரசாவில் வந்து அந்த உஸ்தாதுமார்களுக்கு கீழே இருந்து சில பல வருஷங்கள் அவங்க கல்வியை கட்டுறாங்க, ஒழுக்கத்தை கட்டுறாங்க என்பது தான் பெரிய ஒரு முக்கியமான பாயிண்டாக அங்கே இருக்கும். அப்போ இறைநேசர்களாக நம்ம ஆகுவதற்கு, மிகப்பெரிய ஆலிம்களாக நம்ம ஆகுவதற்கு, மிகப்பெரிய அறிஞர்களாக நம்ம வந்து இந்த உலகத்தில் உருவாகுவதற்கு, பெரும் ஹதீஸ்களை மேதைகளாக, தப்சீர் வல்லுநர்களாக நம்ம ஆகணும்னு சொன்னால் அதனுடைய பேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து சில வருஷங்கள் வந்து கல்லூரியில் என்ன செஞ்சுருக்கிறாங்க, அவங்க ஓதிருக்கிறாங்க. கௌசனா மஹீத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லா சர்ரஹுல் அசீஸ் அவங்களாக இருக்கட்டும், ஹாஜா மஹீனுத்தீன் சிஸ்தி அஜ்மீர் கஞ்சசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியா இருக்கட்டும், மாலிக் இமாமா இருக்கட்டும், கசாலி இமாமா இருக்கட்டும், இப்படி அத்தனை மேதைகளுடைய வரலாறையும் எடுத்தீங்க அப்படின்னா அவங்க உஸ்தாத்மார்களுக்கு கீழே இருந்து ஒரு கல்விக்கூடத்தில் வந்து அவர்கள் பயின்றார்கள் என்பதை நம்ம வழங்க முடியுது. கௌசநாயத்துடைய வரலாறுல கூட நம்ம இப்படி கேள்விப்படுறோம். ஒரு மரசாலை சேர்றதுக்கு அவங்க போனாங்க, வந்து பகுதாத் என்கின்ற அந்த மாநகரத்தில் நிசாமுத்தீன் என்கின்ற மரசாலை சேர்றதுக்காக என்ன செஞ்சாங்க, அவங்க போனாங்க. போனால் அங்கே பெரிய மஜ்லிஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. உஸ்தாது ஷேக் ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்க, பிள்ளைங்களுக்கு மத்தியில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசுகிறவங்களும் பெரிய வலியுல்லா. இவங்க போய் பள்ளிவாசலுக்குள்ளே நுழைஞ்சாங்க, ஒரு ஓரமாக உட்காந்துருந்தாங்க. இஷாராவாக சைக்கிணையாக வந்து நான் இங்கே சேர வந்திருக்கிறேன் அப்படின்றத என்ன செய்கிறாங்க, வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, ஒரு கிளாஸ் நிறைய கண்ணாடி கிளாஸ் நிறைய தண்ணீரை கொடுத்து, இல்லை மதரசா வந்து அட்மிஷன் ஃபுல்லு, இனி நியூ அட்மிஷனுக்கு வாய்ப்பு இல்லைன்ற தகவலை சூசகமாக தண்ணீரை கொடுத்து அனுப்புகிறாங்க. நம்ம வரலாறுல பார்க்குறோம், அந்த கண்ணாடி கிளாஸ் நிரம்பி இருக்குது.
அதில் வந்து மதரசா ஃபுல் ஃபில், இனி அட்மிஷன் போடுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவங்க ஷேഖனா என்ன செய்கிறாங்க, இஷாராவாக சொல்லி அனுப்புகிறாங்க. கௌசுல் ஆலம் மஹீத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லா சிர்ரஹுல் அசீஸ் அவங்க அதில் வந்து ஒரு மல்லிகை பூவை எடுத்து என்ன செய்கிறாங்க, மேலே வச்சு திரும்ப அனுப்புகிறாங்க. கொண்டு வந்தவங்கள்ட்ட சொன்னாங்க, திரும்ப கொண்டு போய் நீங்கள் என்ன செய்யுங்க, பெரியவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு. அவங்க பெரியவங்க பார்த்துட்டு அதில் என்ன காமிச்சாங்க அப்படின்னா, தண்ணீர் நிரம்பி இருக்கிற அந்த கிளாஸ், கல்லூரி முழுக்க முழுக்க அட்மிஷன் முடிந்தாலும் கூட என்ன நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா மனம் பரப்புகின்ற நல்ல ஒரு மாணவனாக நான் இருப்பேன், என்னை கொண்டு தண்ணீர் வழிஞ்சிராது, என்னை கொண்டு தண்ணீர் கெட்டு போயிடாது என்பன போன்ற ஒரு இஷாராவான வார்த்தைகளை கௌசுல் ஆலம் அவர்கள் சின்ன வயசாக இருக்கும்போதே தெரியப்படுத்துனாங்க என்பதை நம்ம வரலாறுல படிக்கிறோம். இப்போ சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை பாருங்க, அவ்வளோ பெரிய கௌசுல் ஆலம் ஷேகுமார்களுடைய குத்துபாக இருந்த அவங்களாக இருக்கட்டும், அத்தனை ஷேகுமார்கள், அத்தனை வந்து ஹதீஸ்களை வல்லுநர்கள், இவங்க எல்லாருமே வந்து அதனுடைய ஆரம்பம் வந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், மதரசால தான் அல்ஹம்துலில்லாஹ் வச்சிருக்கிறான். இப்போ மதரசா என்பது ஒரு பண்படுத்தக்கூடிய இடம். இப்போ நீங்கள் எல்லாருக்குமே, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உங்கள் கூட ஸ்கூலில் ஊரில் படித்த மாணவர்கள் இப்போ என்ன நிலையில் இருக்கிறாங்க, மேற்கொண்டு படிக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்குது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் தவறு அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. நாயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மஹாக பிஹி நஃப்ஸு, எந்த ஒன்று உன் மனசை உறுத்துகின்றதோ அது தவறு, ஃபதா பிஹி, அதை நீ விட்டு விடு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம மனசாட்சிக்கு நல்லா தெரியும், நம்ம கூட ஸ்கூலில் படித்தவங்க யார், நம்ம கூட வந்து 8th வரைக்கும் படித்தவங்க யார், 5th வரைக்கும் படித்தவங்க யார், அல்லது மதரசாக்களில் நம்ம ஆரம்பத்தில் ஓதுனா நம்ம கூட இருந்தவங்க யார் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்து இப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தா அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்குது, நடை உடை பாவனை எப்படி இருக்குது, அவங்களுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, அவங்களுடைய சேர்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தா நமக்கே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கூட படித்தவரா இவ்வளோ மோசமாக பேசுகிறாரு, இவ்வளோ மோசமான பழக்க வழக்கங்களை ஈடுபட்டிருக்காரு, பார்க்குறதுக்கே கன்றாவியாக இருக்குது, ஊரே அவரை வந்து முகம் சுளிக்குது, வெறுக்குது அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். இப்போ அவருக்கும் நமக்கு இவ்வளோ பெரிய வித்தியாசம் எப்படி வந்துச்சு? நீங்கள் ஊருக்கு போனால் ஊர் உங்களை மதிக்குது, இமாம் உங்களை கண்ணியப்படுத்துகிறாங்க, அந்த ஊர் நிர்வாகிகள் உங்களை சந்தோஷப்படுத்துகிறாங்க, பேரண்ட்ஸு சொந்த பந்தமெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஒரு மரியாதையோடு உங்களை பார்க்குறாங்கன்னா அவருக்கு கிடைக்காத மரியாதை நமக்கு எப்படி கிடைக்குது? அவருக்கு கிடைக்காத பேரும் புகழும் நமக்கு எப்படி கிடைக்குது? அவரை மதிக்கலை, நம்மளை மதிக்கிறாங்க. எதை வச்சுன்னு பார்த்தா அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த கல்லூரி அமைஞ்சதை வச்சு தான். இப்போ சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை, சில குறைகள் இருக்கலாம். இல்யாஸ் ரொம்ப அழகாக அந்த தகவலை சொன்னார். நிறைய குறைகள் இருக்கலாம். அது வந்து நம்ம என்ன செய்யணும், அது அப்பப்போ நம்ம சரி பண்ணி போய்கிட்டே இருக்கணுமே தவிர நமக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து மிகச்சரியாக நம்ம பயன்படுத்தணும். ஹாஃப்ஸா ரொம்ப அழகாக சொன்னாங்க, எல்லா கல்லூரிகளும் சிறந்த கல்லூரியாக இருந்தாலும் அதில் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி ஒரு ஸ்பெஷல் தான் அப்படின்ற கருத்தை சொன்னாங்க. அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தாரிக் உஸ்தாத் வந்து எல்லா உஸ்தாத்மார்களுமே சிறந்தவர்களாக இருந்தாலும் ஒரு கூடுதலாக கேர் எடுப்பாங்க. ஓதுற காலத்திலிருந்தே அப்படி ஒரு ஆதத்தை அவங்கள்ட்ட இயற்கையாகவே உண்டு. ஓதுற காலத்திலேயே ஒரு சீதேவித்தனமாக அவங்க ஓதுறதை நம்ம கண்கூடாக பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து ஒன்றாவது சும்ரா ரெண்டாவது சும்ராவுக்கு அவங்க ஹெச்ஓடி ஆன பிறகும் கூட அதிக நேரம் மாணவர்களோடு என்ன செஞ்சாங்க, செலவிட்டது உண்டு. அதை பற்றியே யோசிப்பாங்க, அதை பற்றியே கவலைப்படுவாங்க, லைப்ரரி சார்ந்து யோசிப்பாங்க. அதனாலேயே அவங்க உடம்பு பாதித்த சம்பவங்களும் உண்டு. அப்படி ஒரு சிறந்த உஸ்தாத் அல்லாஹ் அவங்களுக்கு தந்திருக்கிறான். இப்போ சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை, நல்ல வாய்ப்பு. வாழ்க்கையில் நம்ம பெரிய ஆள் ஆகணும். எல்லாரையும் போல வாழ்ந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அட்ரஸ் இல்லாமல் மூத்தா போயிடக்கூடாது. கோடிக்கணக்கான பேர் இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்திருக்கிறாங்க, மரணிச்சிருக்கிறாங்க. ஆனால் எல்லாருடைய பெயர்களுமே உச்சரிக்கப்படலை, எல்லாரையும் பற்றி பேசப்படலை. சில ஆயிரம் பேர்கள் தான் இந்த உலகத்தில் பேசப்பட்டிருக்காங்க. நம்ம வாழ்கிற காலத்திலேயே 700 கோடி பேர் உலகத்தில் வாழ்கிறாங்கன்னா, ஆதம் நபியிலிருந்து இந்நாள் வரைக்கும் உண்டான எத்தனை ஆயிரம் கோடி பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லாரும் பேசப்படுறாங்களான்னா இல்லை. அவங்க எல்லாருமே வந்து பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, வாலிப வயது அடைஞ்சாங்க, திருமணம் முடித்தாங்க, குழந்தை குட்டிகளை பெற்றெடுத்தாங்க, வளர்த்தாங்க, வயோதிகமானாங்க, மரணம் அடைஞ்சாங்க. கோடிக்கணக்கான பேர். இவங்க எல்லாருமே வாழ்க்கையில் வந்து பேசப்படலை. யார் பேசப்பட்டாங்கன்னா, ஒரு மதரசா அவங்களுக்கு அமைஞ்சு, நல்ல உஸ்தாத்மார்கள் அவங்களுக்கு கிடைச்சி, தங்களுடைய இளமை பருவத்தை கரெக்டாக பக்குவப்படுத்திக்கிட்டு மார்க்க கல்வியும் உலக கல்வியும் அவங்க கற்றுக்கிட்டு பின்னால் பெரும் ஆலிம்களாக வந்து யாரெல்லாம் வந்து பிரகாசிச்சாங்களோ, பெரிய சீதேவிகளாக யார் வாழ்ந்தாங்களோ அவங்க தான் இன்றைக்கும் பேசப்படுறாங்க. பேசப்படக்கூடிய நபர்களாக நம்ம என்ன செய்யணும், நிச்சயமாக நம்ம இருக்கணும். நம்ம பேசப்படக்கூடிய நபர்களாக நம்ம காலம் பூரா நம்மளை பற்றி, இப்போ எனக்கெல்லாம் ஒரு மதரசான்னு ஒன்று கிடைக்கல, நல்ல உஸ்தாத்மார் எனக்கு அமையலைன்னா இன்றைக்கி உங்களுக்கு முன்னால் நிற்கிற அளவுக்கு உண்டான ஒரு நபராக நான் இருந்திருக்கவே மாட்டேன். இப்போ இவ்வளோ பெரிய நபராக நம்ம வந்ததுக்கு காரணமே நல்ல உஸ்தாதுமார்களும் நல்ல கல்லூரிகளும் நமக்கு ஆரம்பத்தில் அமைஞ்சதுனால தான். இப்போ சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை, சில நிறைய குறைகள் பொதுவாக எல்லா இடத்துலையுமே இருக்கத்தான் செய்யும். தாரிக் உஸ்தாதுலாம் அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அக்ரம் உஸ்தாதுக்கு வந்து நல்ல இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது, நல்ல ப்ரோக்ராம் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்ல சக்ஸஸாக கொண்டு போகிறாங்க அப்படின்னா, அக்ரம் உஸ்தாதே கல்லூரி விட்டு போகணும்னு நினச்சாலும் கூட தாரிக் உஸ்தாத் விடாத அளவுக்கு அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அக்ரம் உஸ்தாதுடைய அம்மாட்ட பேசுகிறாங்க, அவங்க அத்தாட்ட பேசுகிறாங்க. கூடுதலாக அவங்கள தக்க வைக்கிறதுக்கு என்னென்ன ட்ரை பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுறாங்க. காரணம், அக்ரம் உஸ்தாத் உஸ்தாதாக இருக்கிறாங்க என்பதை தாண்டி அக்ரம் உஸ்தாத் வந்து நல்ல ஒரு சீதேவியான ஒரு தகப்பனுடைய மகனாக மட்டுமில்லை, நாலேஜ் உள்ள பெர்சன்.
சில உடம்பு பாதிப்பு இருந்தாலும் அவர் இருந்தால் மாணவர்களுக்கு வந்து நல்ல புரோஜனமாக இருக்குன்னு வரும் பொழுது அவரையும் தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்கிறாங்க, போராடுற ஒரு காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேரை தாரிக் உஸ்தாத் உருவாக்கி விட்டவங்க தான். அன்றைக்கி ஷிஹாப் ஆக்கிலா இருக்கட்டும், இப்ராஹிம் உஸ்தாதாக இருக்கட்டும், அர்ஷத் மௌலானாவாக இருக்கட்டும், தாரிக் உஸ்தாத் உருவாக்கி விட்ட லிஸ்ட்டே வந்து பெரிய லிஸ்ட்டு இருக்கும். இன்றைக்கி அவங்கெல்லாம் உஸ்தாதுகளாக இருந்து சிறப்பாக செயல்படக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. சங்கைக்குரிய மாணவ கண்மணிகளை சிறந்த வாய்ப்பு அல்லாஹ் அவங்களுக்கு தந்திருக்கிறான். மகரிப் நேரம் நெருக்கமாக இருக்கிறதுனால இன்னும் நான் உங்கள்கிட்ட ஃப்ரீயாக பேச முடியல. மகரிப் பிறகு எனக்கு உமன்ஸ் கல்லூரியில் வந்து அத்தாயி இஸ்லாமிக் உமன்ஸ் கல்லூரி உத்தமபாளையத்தில் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால உங்களுடைய இந்த விளையாட்டு டயத்தை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப யோசித்தேன் நான், அசருக்கு பிறகு தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க, கொஞ்சம் விளையாடுவீங்க, இந்த நேரத்தை வந்து நம்ம எடுக்கிறமே. உஸ்தாதுகிட்ட நான் பலமுறை கேட்டேன், அசர் டு மகரிப் நம்ம நேரம் எடுக்கிறது சரியாக வருமா அப்படின்னு. ஆனால் ஒரு நெருக்கடியான அடுத்தடுத்த ஒர்க்குகள் இருக்கிறதுனால இந்த நேரத்தை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அல்லாஹ் தொடர்ந்து உங்களுக்காக நான் துவா செய்கிற மாணவ கண்மணிகளை சரியாக பயன்படுத்துங்க. நேரம் நமக்கு இங்கே தான் பறக்கத்தான் கிடைக்கும். வீட்டில் போனால் அந்த நேரம் நமக்கு கிடைக்காது. எவ்வளவு சூறாக்களை மனப்பாடம் பண்ண முடியும், எவ்வளவு துவாக்களை மனப்பாடம் பண்ண முடியும், எவ்வளவு நாலேஜுகளை நம்ம வந்து கேதர் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே போட்டி போடக்கூடிய இடம் வந்து இங்கே தான். இங்கே நல்லா படித்தா மரியாதை, நல்லா படித்தா பொறாமை, நல்லா படித்தா ஆர்வம் ஊட்டுறது, இது எல்லாமே இந்த கல்லூரிகளில் தான் நமக்கு கிடைக்கும். வீடுகளில் நம்ம படித்தா கூட அதை பற்றி உண்டான பெரிய ஒரு விஷயம் பெற்றோர்களுக்கு தெரியாது. இந்த சான்ஸை சரியாக பயன்படுத்துவோம். நீங்கள் அத்தனை பேருமே சிறந்த மாணவர்களாக இருக்கிறீங்க. அதனால தான் தனித்தனியாக ஒவ்வொருத்தரையும் பேச விட்டது. நீங்கள் நடந்து வந்த விதம், பேசின விதம், வைக்கப்பட்ட விதம், அந்த சொன்ன விதம், அதில் கரெக்டாக சொன்னமான்ற கவலை, சரியான ஒரு செய்தியை நான் சொல்லலைன்னு சொல்லி திரும்ப வந்து அதை அப்ளை பண்ண அந்த விதங்கள் மாஷா அல்லாஹ் எல்லாமே ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப டாப்பான மாணவ கண்மணிகளாக நீங்கள் இருக்கிறீங்க. அல்லாஹ் ஜல சுப்ஹானஹு வ தஆலா வாழுகின்ற இந்த காலத்தில் அல்லாஹ் ரசூலுக்கு உட்பட்ட நல்ல ஒரு மாணவனா ஆலிமா வாழுகின்ற அதே நேரத்தில் நிறைய சேவைகளை செஞ்சு இந்த உலகத்தை விட்டு மரணிக்கிற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.